பாப்பா, அக்கா தங்கச்சி வந்திருக்கீங்களா? 4 பேர் வந்திருக்கிறீங்க. உங்க ஊரு, உங்க பேரு, பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, போட்ட ஊரு, பட்டு பட்டு சொல்லுமா.
எங்களுக்கு மொத்தம் 3 ஊர் இருக்கு.
3 ஊரு.
எங்க 3 ஊர் என்னென்ன ஊரு?
என்னென்ன ஊரு?
கோட்டை ஊர் ஒண்ணு, பிறந்த ஊர் ஒண்ணு, நாங்க பொழந்த ஊர் ஒண்ணு.
ஆ ஆ அப்படியா? சரி, ஓகே, சொல்லுங்க.
இந்த பாரு, மொத ஊரு. எங்க மொத ஊரு இங்கிட்டே மேடு, இங்கிட்டே மேடு, நடு ஓப்பர பள்ளம். இங்கிட்டே மேடு, இங்கிட்டே மேடு, நடு ஓப்பர பள்ளம்.
மணியண்ணா ஒரு டிப்பர் மண் எடுத்து வா சீக்கிரம்.
எதுக்குயா?
மணியண்ணா ஒரு டிப்பர் மண் எடுத்து வா சீக்கிரம்.
எதுக்குடா?
ஏ மண் எடுத்து வா, மண் எடுத்து வா.
எதுக்குடா? ஏய் தடா, அட மானம் கட்டவனே,
ஏய் அட மொத்த சொட்ட புண்டா. ஏய் தேவடியா பையா, உன் பொண்ணு தேவடியா பையா பேசிட்டு தான் பாக்குறா.
அறிவு கட்டவனே,
ஏய் தேவடியா பையா, ஏய் உன் பொண்ணு பேசுறா தானே? மணி என்ன போ ஒரு டிப்பர் மண் எடுத்து வா தேவடியா பையா.
துப்பு கட்டவனே, கோத்தா குண்டாமவனே, போடா போடா, என் முட்டையா கடிக்கி.
ஏ யாரு?
எங்கள்கிட்ட வாடா, ஏன்டா எங்க அப்பா கிட்ட போற?
ஏய் ஒப்பனை அடிச்சாதான் உனக்கு புத்தி வரும்.
ஏய் யாருக்கு போனா போட்டுன்னு 4 பொம்பளை பிள்ளைங்க பெத்து வளர்த்து உனக்கு ஒன்ட்ட வந்து கொண்டாந்து கொடுத்துருக்கோம்.
ஒப்பனை அடிச்சாதான் உனக்கு புத்தி வரும்.
நீ சம்பளத்தையும் வாங்கிக்கிட்டு 4 பிள்ளைங்க தடவுறது இல்லாம எங்க அப்பனை போட்டு அடிப்பிய நீ?
ஏய் ஒப்பன் தவுள் அடிக்க தான் வந்தான்.
ஏய் சரி,
அவனை தவுள் மட்டும் அடிக்க சொல்லு.
இல்லனா நீ எதுக்கு வந்த?
நான் எதுக்கு வந்தேன்? உங்களை 4 பேர்த்து போடுறதுக்கு வந்தேன்.
4 பேர் போடுறதா வந்த.
ஆனா நான் போறேன்னு இல்லையா தெரியல.
சரி,
இன்னும் 10 நிமிஷத்துல மணி அண்ணன் வெயிட்டிங் இருக்கிறாரு.
அப்படியா?
அது ரெடியா இருக்கிறாரு அவரு.
இந்த பாரு, எங்க முத ஊரு என்ன சொன்ன?
ஆ
மண்ணள்ளிட்டு வர சொன்னியா?
ஆமா.
மண்ணள்ளிட்டு வர சொன்னியா?
ஹலோ. ஆ சரி, ஆமா, சரி.
மண்ணள்ளிட்டு வர சொன்னியா? கடல் ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம், ஆனா தஞ்சாவூர் முத்து ஆழத்தை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த அந்த கட்டில உட்காந்துக்கிறார் அவர் பேர் என்ன பேரு?
10
அவர் கொஞ்சம் உள்ள வர சொல்லலாம். ஏன்னா இங்க வாயா. இல்ல இல்ல, என்கிட்ட ஒரே ஒரு வந்து போ. நீ வாயா. ஏன்னா பிரகாஷ் அண்ணா, பிரகாஷ் அண்ணா, பிரகாஷ் அண்ணா, அண்ணா நீ வந்து போ. என்கிட்ட வந்து போவா.
நூறு மிளகா தோப்புக்குள்ள.
என்கிட்ட வா. ஏம்மா எத்தனையோ கிட்ட போற.
ஏய்
மணி அண்ணா ஒன்றும் சும்மா கட்டில் உட்காந்து பிரகாஷ் அங்க போ.
ஆஹா, அவர் கோவப்படுறாரா? ஏறினாரா செத்து போயிருவார்.
ஏன்னா அப்படி இருக்குது மணியண்ணா? கட்டில் உட்காந்த பாரு பிரகாஷ், அந்த பனியன் மட்டும் எவ்வளவு தெரியுமா?
பிரகாஷ் மாமா எவ்வளோடா?
1,50,000 ரூபா அந்த பனியன்.
ஐயோ, 1,50,000.
ஆமா, அது எங்க வாங்கினது தெரியுமா?
அட அறிவு கட்டவனே, நாங்க எங்க வாங்கினது?
இங்கெல்லாம் எங்கேயும் வாங்கல, வெளிநாட்டுல ஆர்டர் பண்ணி வர வச்சது.
சரி,
அது திருக்கல்லூர்ல நிறைய கடையில கேட்டு பார்த்தா ஒரு சைஸ் கூட கிடைக்கல.
ஆர்டர் பண்ணி வர சொன்னதா? கிடைக்கல.
அது வந்து வெளிநாட்டுல ஆர்டர் பண்ணி வர வச்சது. அந்த ஆப்ரோசர் எந்த விலை தெரியுமா?
என்ன விலை?
3,20,000 ரூபா. அது கள்ளக்குறிச்சியில ஒரு கடையில கூட கிடையாது.
3,20,000. காலையில போகும்போது உனக்கு இருக்குடி அந்த மாதிரி பாக்குற பார்வை அந்த மாதிரி.
யாரு யாரு? எங்க அண்ணனா?
ஆமா.
கள்ளக்குறிச்சியில ஒரு கடையில கூட கிடையாதுமா அது ஆப்ரோசரு.
வேற எங்க இருந்து வாங்கிட்டு வந்த?
அந்த ஒயர்ல.